அடுத்த துஆவும் மிக முக்கியமான துஆ. இதுவும் மனிதனுக்கு தீமையை தரக்கூடிய தீய நிலைகளிலிருந்தும் தீய குணங்களிலிருந்தும் பாதுகாப்பு தேடக்கூடிய துஆவாகும். கவனிங்க. அல்லாஹும் அஊது பிக்க, என்ன அர்த்தம்? உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மினல் புகுல், புகுலுக்கு என்ன அர்த்தம் சொல்லி கொடுத்தேன்ல இப்ப. புகுல்னா என்ன அர்த்தமா? முசைது சொல்லுங்க. புகுலுக்கு என்ன அர்த்தம்? கஞ்சத்தனம் சொல்லுங்க. புகுல் சொல்லுங்க. புகுல்னா கஞ்சத்தனம். கஞ்சத்தனத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வல் கசல், கசல்னா என்ன அர்த்தம்? இப்ப சொல்லி கொடுத்தேன்ல. ஆஹ் சோம்பேறித்தனம் சொல்லுங்க. சோம்பேறித்தனம். படிங்க அப்படின்னு சொன்னா, ஓதுங்கன்னு சொன்னா ஒரு மாதிரியா இருக்குது, அப்படியே சோம்பேறித்தனம் வருதா இல்லையா? அதுல இருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். அஊது பிக்க, உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மினல் புகுல், மினல் அல்லாஹ்வே உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மினல் புகுல் கஞ்சத்தனத்திலிருந்தும், வல் கசல் சோம்பேறித்தனத்திலிருந்தும். அடுத்து மிக முக்கியமானது வ அறுதலில் உமர், மிகவும் கீழ்நிலைக்கு செல்லக்கூடிய வயோதிகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். அற்பமான நிலைக்கு. இன்னைக்கு நல்லா இளைஞரா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். நீங்க சில பேரை பார்த்திருக்கலாம், வயதான பிறகு நம்ம உப்பா அல்லது நம்முடைய வாப்பாவுடைய வாப்பா, அம்மாவுடைய வாப்பா அல்லது உம்மாவுடைய உம்மா யாராவது பார்த்திருக்கலாம். ஆஹ் வயதான பிறகு அப்படியே குழந்தை எப்படி ஒரு வயது குழந்தை தன்னுடைய மலத்தை இருந்த பிறகு அந்த மலத்துடன் விளையாடுமோ, அதே போல அந்த வயதுல என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, மலம் போயிட்டு அந்த மலத்தை எடுத்து நுகர்ந்து பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். சின்ன பிள்ளையை போல பேச ஆரம்பித்து விடுவார்கள். பெற்றெடுத்த பிள்ளையை நீ யார் மகனே, நீ யாருமா அப்படின்னு கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். இந்த மாதிரியான ரொம்ப கீழ்நிலைக்கு செல்லக்கூடிய வயோதிகத்திலிருந்து வயதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நபியவர்கள் கற்றுத்தர்றாங்க. வஅஸாபில் கப்ர், மண்ணறையின் வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஃபித்னத்தி தஜ்ஜால், தஜ்ஜாலின் சோதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஃபித்னத்தில் மஹ்யா, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வாழ்க்கையில எவ்வளவு சோதனைகள் இருக்குது. பிள்ளைகளால் சோதனை, செல்வத்தால் சோதனை, வேலையில் சோதனை. சோதனை இல்லாத மனிதன் இல்லை. அந்த சோதனையிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும், பெருமையுடன் இருக்கக்கூடாது என்பதை நபிகள் கற்றுத்தராங்க. பாதுகாப்பு தேட. வஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனையிலிருந்தும், வல் மமாத் மரணத்தில் ஏற்படக்கூடிய சோதனையிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மரண தருவாயில் எத்தனை பேர் இழுபறையில இருக்கிறாங்க, பாக்குறோமா இல்லையா? அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேட வேண்டும். நபியர்கள் கற்றுத்தரக்கூடிய அற்புதமான துஆ.
இன்னொரு தடவை நம்ம சொல்லிட்டு இதோடு முடித்துக் கொள்ளலாம். அல்லாஹும்ம இங்க இல்ல, அஊது பிக்க அல்லாஹ்வை உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், மினல் புஹ்லி வல் கசலி வ அர்தலில் உம்ரி வ அஸாபில் கப்ரி வ ஃபித்னத்தி தஜ்ஜால் வ ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத். ரொம்ப அற்புதமான துஆ. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.